Hi, good afternoon. இன்னைக்கு வந்து நாங்கள் எங்கே ரெடியாக இருக்கோம்னா, இங்கே தீபாவளி ஃபங்க்ஷன் வந்து நடக்குது. WETCA அப்படின்னு சொல்லிட்டு tamil community வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து இன்னைக்கு நாங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தோம். அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் கிளம்பி ரெடியாக இருக்கோம். நான் தீபாவளி வீடியோவிலே சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, இங்கே ஒரு ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு. ஸோ அந்த ஃபங்க்ஷனுக்கு தான் இன்னைக்கு வந்து கிளம்பி போக போகிறோம். தமிழுக்கு வந்து ஒரு பர்த்டே பார்ட்டி இருக்குது. ஸோ தமிழை வந்து பார்ட்டி நடக்கிற இடத்துல ட்ராப் பண்ணிட்டு நாங்கள் கிளம்ப போகிறோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம். 2 மணிக்கு தான் ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இப்போ ஒரு 12:30 மணி ஆகுது. ஸோ 1 மணிக்கு வந்து தமிழை கொண்டு போய் பார்ட்டி ஹாலில் ட்ராப் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வேறு இடத்துல தான் ஃபங்க்ஷன் வந்து நடக்குது, தீபாவளி ஃபங்க்ஷன். ஸோ அங்கே வந்து நாங்கள் கிளம்ப போகிறோம். என்னடா இன்னைக்கு இந்த வீடியோவில் வந்து தீபாவளி ஃபங்க்ஷன் எப்படி நடக்குது அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் எங்கே கிளம்பிட்ட? பார்க்குக்கு போறியா? தமிழ் கிளம்பிட்டான் பர்த்டே பார்ட்டிக்கு. உனக்கு கொண்டு போய் ட்ராப் பண்ண வந்திருக்கோம். Bye Tamil, happy birthday party. கண்டுக்கவே இல்லை, ஓடிட்டான். அவங்க அப்பா கூட்டிகிட்டு போய் அங்கே ஸ்லைடுன்னு ஒன்று இருக்கு பாருங்க. ஸோ அங்கே தான் கொண்டு போய் விட போகிறாங்க. தீபாவளி ஃபங்க்ஷன் நடக்கிற ஹாலுக்கு வந்துட்டோம். ஒரு ஸ்கூலில் தான் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. உள்ள ஆடிட்டோரியம் இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போயிட்டு தான் நம்ம வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க போகிறோம். இது ஸ்கூலா மஹி? ஓகே, இந்தா வரேன்.
ஆக்சுவலி நாங்கள் பேக் என்ட்ரன்ஸில் வந்திருக்கோம். ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் வந்து நல்லா சாங்ஸ்லாம் போட்டு சூப்பராக இருக்குது.
ஸோ இது பாருங்க, இது ஒரு ஆடிட்டோரியம். சீட்டிங் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இங்கே தான் வந்து எல்லா ஃபங்க்ஷன் வந்து நடக்க போகுது.
இன்னும் யாரும் வரலை பாருங்க. நாங்கள் கொஞ்சம் ஏர்லியராக வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஸோ ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸ்லேருந்து நம்ம பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டுன்னு. இங்கே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. நல்லா அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். happy diwali அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டர்லாம் வச்சுட்டு அந்த இசை எல்லாமே இருக்குது மேலதாளத்தோட. அதெல்லாமே வந்து நம்ம ஒரு ஃபங்க்ஷன் நடக்கிற இடத்துக்கு போனால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது பாருங்க. இந்த இடத்துல அழகா பூ மாதிரி டெக்கரேட் பண்ணிட்டு விளக்கு எல்லாமே வச்சிருக்காங்க. பார்க்கவே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் இது நடத்துறது பார்த்தீங்கன்னா Windsor Essex Tamil cultural association. So அதனால அவங்களோட போர்டு வந்து இருக்குது. அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்காங்க.
ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சுருக்காங்க. அந்த ஹீலியம் பலூனில் பாருங்கள், ஹாப்பி தீபாவளி அந்த மாதிரி இருக்குது. இது வந்து தீபாவளி முடிஞ்சு நடக்குது. பட் வந்து இப்போதான் டைம் கிடைச்சனால இந்த டைமில் வச்சுருக்காங்க. ஸ்நாக்ஸ்லாம் இருக்கும் பாருங்கள், வடை வந்து இருக்குது. கீழே வந்து கேஃபட்டேரியா இருக்குது, அங்கேயும் ஃபுட்டெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ஈவினிங் தான் வந்து மெயின் மெனு வருது. இது வந்து சும்மா இப்போதைக்கு ஸ்நாக்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் ஃப்ரண்டில் அந்த டெக்கரேஷன்லாம் இருக்கும் பாருங்கள், விளக்கெல்லாம் வச்சு. இந்தியா ஃபுட் மார்க்கெட் இவங்கெல்லாம் ஸ்பான்சர்ஸ், அதனால அவங்களோட கார்டு எல்லாமே இந்த இடத்துல வச்சுருக்காங்க. அப்புறம் புதுசாக வரவங்களுக்கு வந்து இந்த அசோசியேஷனில் லிங்க்லாம் இருக்குது, அதுக்காண்டி ஸ்கேன் பண்ணுற அந்த இதெல்லாமே இருக்குது. ஃப்ரண்டில் பாருங்கள் எவ்வளோ அழகாக பலூன்ஸ்லாம் டெக்கரேட் பண்ணி சூப்பராக ஃபங்க்ஷன் மோடு வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பீஸா டு கோ இவங்களும் வந்து ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க, அதனால அவங்களோட போஸ்டரும் வந்து இருக்குதுங்க. இவங்க வந்து குலுக்கல் முறையில் வந்து புதுசாக வர்றவங்களுக்கு கூப்பன் மாதிரிலாம் வந்து கொடுக்கறதா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நான் வீட்டில் அடிக்கடி வடை செய்கிறேன் தானே, பட் ஆனால் எனக்கு சாப்பிட தோணாது. ஏன்னா அது நானே செய்கிறனால வந்து அந்த ஒரு கிரேவிங்ஸே இருக்காது. பட் ஆனால் வெளியில் வந்தால் பார்த்தோன்னே சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்தது. அதனால் ஒரு வடை எடுத்து எங்கள் ஃப்ரெண்டு கூட நின்று பேசிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கோம். லஞ்சுக்கு கொஞ்சம் ஃபுட்டுமே அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. கீழே வந்து கேஃபட்டேரியான்னு ஒரு பிளேஸ் இருக்குது. ஸ்கூல் அப்படிங்கிறனால அங்கே தான் வந்து உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அங்கே வந்து வச்சுருந்தாங்க. அது வந்து கொஞ்சம் உள்ளே இருக்கனால நிறைய பேர்த்துக்கு தெரியவே இல்லை. அப்புறம் ஒவ்வொருத்தராக கேட்டு கேட்டு இங்கே வந்துட்டோம். இங்கே வந்து லெமன் ரைஸ் இருக்குது, அதுக்கப்புறம் தயிர் சாதம் வச்சுருக்காங்க, ஊறுகாய் இருக்குது, சிப்ஸ், இதெல்லாமே வந்து இங்கே இருக்க வாலண்டியர்ஸுக்காண்டி ரெடி பண்ணியிருந்தாங்க. பட் ஆனால் எல்லாருமே சாப்பிடலாம். சுண்டல் பாருங்கள் எவ்வளோ செஞ்சு எடுத்து வச்சுருக்காங்கன்னு. ஆனால் அப்படியே இருக்குது. இதை கொஞ்சம் மேலே வச்சாலாவது சாப்பிடுவாங்க. கீழே இருக்கனால யாருக்குமே தெரியாமல் இங்கே இருக்குது. ஸோ வந்து கொஞ்சம் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ணலான்ட்டு இருக்கேன். மஹி வந்து இங்கே தமிழ் கிளாஸ் வந்து போயிட்டு இருக்கா. கவர்மெண்ட்லேயே வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. நம்ம ஃபீஸ் எதுவும் கட்ட தேவையில்லை. வீக்லி ஒன்ஸ் சாட்டர்டே மட்டும் கிளாஸ் இருக்கும். ஸோ அதனால அங்கே வர்ற பசங்க வந்து இங்கேயும் வந்திருக்காங்க. ஸோ அவங்க கூட ஈஸியாக வந்து மிங்கிள் ஆயிட்டா. ஸோ வந்து எல்லாரும் மேலே விளையாண்டுட்டு இருக்காங்க. தமிழ் வந்திருந்தானா சாப்பிடணும்னு சொல்லி அடம் பண்ணியிருப்பான். மஹி வந்து அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டா. அதுவும் நம்ம ஊர் ரைஸ்னா வந்து அவளுக்கு ரொம்பவே பிடிக்காது. தோசை அந்த மாதிரி தான் சாப்பிடுவா. அதனால நான் அவளை கம்பல் பண்ணலை, வந்து சாப்பிடு அப்படின்ட்டுன்னு. ஸோ நான் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். எல்லாமே நல்லா இருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் தான் டேஸ்ட் பண்ணுறேன். ஏன்னா நான் வீட்டில் சாப்பிட்டு தான் வந்தேன். இங்கே இருக்குது. இன்னொரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்தாங்க, கீழே வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டனால அவங்களுக்கு கம்பெனி கொடுத்துட்ருக்கேன். ஆக்சுவலி எனக்கு இன்னைக்கு பசிக்கவே இல்லை, சும்மா நல்லா டேஸ்ட் மட்டும் பண்ணிட்டு இருக்கேன்.
என்னோட கிளாஸுக்கு போயிட்டு இருந்தேன்ல.
என்ன கிளாஸ்?
பெஸ்ட் உமன் சென்டர்.
என்னது
உமன்ஸ்
அப்படின்னா?
நம்ம டவுன் டவுன்ல பெஸ்ட்னு ஒரு ப்ரோக்ராம் இருக்கு.
ம் சரி,
கிளாஸ் எடுப்பாங்க, ஜாப் கிடைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுவாங்க.
ஓகே.
அது கிடைச்சி வாலண்டியர் போயிட்டு இருக்கேன் இப்போ.
ஜாப் கிடைச்சிச்சா?
வாலண்டியர்.
எங்க?
ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் புரான் ஷோ.
ம் ம்.
நம்ம வீட்டுல இருந்து ஒரு 10 நிமிஷம்.
சரி சரி
சும்மா 5 வாரத்துக்கு.
சரி சரி சரி
ஆனா எதுவுமே செய்யல.
சரி. நீங்கள் செஞ்சிருப்பீங்கன்னு நினச்சேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்களாம் செய்யலைன்னாங்க.
அவ்வளோ ஐட்டமெல்லாம் எனக்கு சத்தியமா தெரியாதுடா.
ம் ம்.
நீங்க பேசாம இங்கே இருந்திருந்தா நாங்க வந்திருப்போம். நீங்க அங்க போயிட்டு இங்க எப்படி வருவோம்?
வாங்க, எங்கள் வீட்டுக்கு வாங்க ஒரு நாளைக்கு.
இல்ல, இங்க இருந்திருந்தா காரம் கிடைச்சிருக்கும். She makes good snacks
சாப்பிட்டு முடிச்சுட்டு பேக் டு ஆடிட்டோரியம் வந்துட்டோம். இங்கே வந்து இப்போ டீ வச்சுருந்தாங்க, முன்னாடிலாம் இல்லை. ஸோ வந்து கொஞ்சம் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிக்க போகிறேன். ஃபங்க்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. நிறைய மக்கள் வந்து வந்துட்டாங்க. யாரும் வந்து கீழே போகவே இல்லை. எல்லாரும் இந்த இடத்துல மட்டும்தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. வரவங்க கிட்ட எல்லாம் எல்லாத்திட்டையும் பேசிட்டு இன்னைக்கு வந்து சூப்பராக டைம் வந்து போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் அடிக்கடி நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஸோ வந்து டீ வந்து சின்ன கப்பில் தான் குடித்தேன். அதனால மறுபடியும் கொஞ்சம் எடுத்து குடிச்சிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து தமிழும் வந்துடுவான். ஸோ அவன் வந்துட்டானா அவனை சுற்றி சுற்றி பார்த்துக்கிறதுலே வந்து டைம் சீக்கிரம் போயிடும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து ஃபங்க்ஷன் அந்த டான்ஸ் இதெல்லாமே ஸ்டார்ட் ஆக போகுது.
LT, just bring inside. We are going to start the program now. Thank you.
ஏன் மகி?
And we'll have the first set of program starting. கை தட்டுங்கப்பா, கை தட்டினாதான் வருவாங்க. இல்ல கேட்கல. Some more claps, some more claps. கை தட்டுறதுல வந்து வெளியில இருக்கவங்க உள்ள வரணும், டீ சாப்பிடுறவங்க உள்ள வரணும். Thank you, thank you, thank you, thank you.
வையம் தனில் வாயினிக்க வாஞ்சையோடு பாடும் இசை தமிழ் அல்லவா. வாழும் வரை நானும் இந்த வையம் தனில் வாயினிக்க வாஞ்சையோடு பாடும் இசை தமிழ் அல்லவா.
சும்மா ஒரு ரெண்டு மூணு கிளிப்பிங் மட்டும் எடுத்து வச்சுக்கிறத அப்படியே ஆன் பண்ணிக்கிறது தான். அப்பா கூடவா?
கிட்டத்தட்ட 4 மணி நேரத்துக்கும் இந்த கலை நிகழ்ச்சிகள் தான் நடந்துட்டு இருக்கு. இடையில இடையில அந்த பார்ட்டிசிபேட் பண்ண பசங்களுக்கு எல்லாத்துக்குமே சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்துட்டு இருக்காங்க. சீஃப் கெஸ்ட்டுன்னு நினைக்கிறேன், யாரோ மாதிரி வந்திருக்காங்க. பட் யார் அவங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியலை. இங்கே இருக்கிற எம்எல்ஏ அந்த மாதிரி வந்து இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அவங்க தான் வந்து எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் மாதிரி கொடுத்து எல்லாத்துக்கூடயும் நின்று ஃபோட்டோஸ்லாம் அந்த கமிட்டியில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் நின்று ஃபோட்டோஸ் எல்லாமே எடுத்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் வந்து மறுபடியும் கண்டினியூ ஆகிட்டு இருக்கு.
அப்புறம் நவீன் திருநாவுக்கரசு, நவீன் திருநாவுக்கரசு. பேரு சரஸ்வதி பாலா. வாங்க வாங்க நவீன் திருநாவுக்கரசு வாங்க நவீன். செந்தில். ஓ, அந்த செந்தில கூப்பிட்டேன்.
வண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேனியெல்லாம் மூடுதமா நாணத்தினாலே. மேக வண்ணம் போல மின்னும் ஆடையினாலே மலை மேனியெல்லாம் மூடுதமா ஞானத்தினாலே. பக்கமாக வந்த பின்னும் வெட்கமாகுமா? இங்கே பார்வையோடு பார்வை சேர தூது வேண்டுமா?
ஒரு நன்றி தெரிவிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு தமிழ் நிகழ்ச்சி நடத்தி நம்ம நன்றி தெரிவிக்காம போகக்கூடாது இல்லையா? அதுக்காக வந்துட்டு நம்ம சில பேருக்குலாம் கண்டிப்பா நன்றியை தெரிவிச்சாகணும். ஒண்ணு.
ஃபங்க்ஷன் சூப்பராக முடிஞ்சிச்சு. இனிமேல் டின்னர் தான் வந்து சாப்பிட வந்திருக்கோம் கேஃபட்டேரியாவுக்கு. ஸோ மெயின் ஃபுட் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ என்னென்ன ஃபுட்டு வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டில் வந்து பிரியாணி இருந்துச்சு. ஸோ இதில் வந்து சிக்கன் மஞ்சூரியன் எல்லாமே டபுள் சைடு வச்சுருக்காங்க. அந்த சைடும் வந்து சேம் ஃபுட்டு தான். வெஜ்ஜு தனியாக நான்வெஜ் தனியாக வந்து இருக்கு. இது வந்து சிக்கன் பிரியாணி ஆல்ரெடி ஃபஸ்ட்லேயே காட்டினேன். இது சிக்கன் மஞ்சூரியன். அடுத்து வந்து என்ன இருக்குது அப்படின்ட்டுன்னு பார்க்கலாம். சப்பாத்தி வந்து வச்சுருக்காங்க. டபுள் இதில் இருக்குது. இன்னும் வந்து நிறைய அந்த சைடு இருக்குது. இதில் வந்து தயிர் இருக்குது. நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சிக்கன் கறி. பார்க்க பாருங்க எப்படி கலர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த ஃபுட் எல்லாமே லெமன் கிரில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இந்தியன் ரெஸ்டாரண்ட் வந்து ஆர்டர் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரைத்தா. இது வந்து மின்ட் சட்னி வந்து தனியாக இருக்குது. அடுத்து வெஜிடேரியனில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம். கோபி 65 வந்து இருக்குது. அந்த சிக்கன் 65 தான் வந்து மஞ்சூரியனாக செஞ்சுருக்காங்க. அதுக்கு பதிலாக கோபி 65 வந்து இருக்குது. சட்னி வச்சுருக்காங்க. சேம் சப்பாத்தி இருக்குது. அதுக்கப்புறம் பன்னீர் பட்டர் மசாலா வந்து இருக்குது. தயிர் இருக்குது பாருங்கள் இந்த சைடு. மெயின் கோர்ஸ் வந்து வெஜிடபிள் பிரியாணி. ஸோ இவ்வளோ ஐட்டம் வந்து ரெடியாக இருக்குது. அடுத்து வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. இங்கே வந்து வத்த குழம்பு வச்சுருக்காங்க. நம்ம எக்ஸ்ட்ரா வேணும்னா சாப்பிட்டுக்கலாம். நிறைய ஐட்டம் வந்து இருக்குது. இதில் பாருங்கள், குண்டு குண்டு குலோப் ஜாமுன் வந்து இருக்குது டெசர்ட்டுக்காண்டி. ஸோ அவ்வளோதான் மெனு வந்து பசங்க சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இவங்க வந்து புதுசாக வந்திருக்காங்க யூஎஸ்ஏலேருந்து. லசாலில் தான் இருக்காங்க. ஸோ யூடியூப் மூலமாக எங்களை காண்டாக்ட் பண்ணி இன்றைக்கி தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பேசிகிட்டு இருந்தோம். ஸோ வந்து இந்த மாதிரி நியூ ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு நிறைய கிடைச்சிருக்காங்க. அந்த வகையில் யூடியூப் வந்து எனக்கு வந்து நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்கு. ஸோ நான் வந்து சாப்பிட போகிறேன். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு சிக்கன் பிரியாணி. ஸோ என்னோடய ஃபேவரேட் வந்து இதுதான். ஸோ அதை எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் சப்பாத்தி, சிக்கன் கறி, சிக்கன் மஞ்சூரியன் இது எல்லாத்தையுமே எடுத்துட்டு சாப்பிட போகிறேன். தமிழ் வந்து சாப்பிட்டாதான் உனக்கு வந்து விளையாட முடியும் அப்படின்னு சொன்னதுனால அவன் அழகாக உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். பெரியவங்களுக்கு ஃபுட் வந்து காரமாக இல்லை, ஆனால் சின்ன குழந்தைங்களுக்கு வந்து ஸ்பைசியாக தான் இருக்குது. அவன் வந்து ஸ்பைசி அப்படின்னா அதுக்கப்புறம் தண்ணி வச்சுருந்ததுனால அதை எடுத்து குடிக்க சொன்னேன்.
ஸோ வந்து தண்ணியை வந்து குடிக்கிறான். குழந்தைங்க வந்து சாப்பிட்றது வந்து கஷ்டம்தான் இந்த மாதிரி ஃபுட்டு. ஸோ அதனால் வெறும் சப்பாத்தி மட்டுமாவது சாப்பிடுதா அப்படின்னு சொன்னேன். சரி, சாப்பிட்றானோ இல்லையோ தெரியல. இப்போ வந்து தண்ணி குடிச்சிட்டு இருக்கான். எனக்கு வந்து செம்ம பசி வேற. அதனால் நான் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அவங்க அப்பாவும் மகியும் வந்து அந்த சைடு உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. நார்மலாக தமிழ் வந்து வெளியில் வந்தானா சாப்பிட மாட்டான். அவனுக்கு பிடிச்ச ஐட்டமாகவே இருந்தாலுமே வீட்டில் சாப்பிடுவான். வெளியில் வந்தால் பசங்க கூட விளையாடணும் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்கான். நான் எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சிருக்கேன். ஆனாலுமே வந்து ஸ்பைசி ஸ்பைசி அப்படின்னே சொல்லிட்டு இருக்கான். இங்கே வந்து எல்லாமே அப்படிதான் இருக்குது. அதனால குலோப் ஜாமுன் வந்து கொஞ்சோண்டு சாப்பிட்டீன்னா தருவேண்டா அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதனால் பார்த்துட்டு ஸ்பூனை வச்சு விளையாண்டுட்டே தான் இருக்கிறான். தமிழ் பர்த்டே பார்ட்டி போயிட்டு வந்தான் பார்த்தீங்களா? அங்கே நிறைய ஸ்நாக்ஸு பீஸாலாம் சாப்பிட்ருக்கான்னு நினைக்கிறேன். என்ன சாப்பிட்டடான்னு கேட்டதுக்கு அதெல்லாம் சொன்னான். ஸோ அதனால அவனுக்கு வந்து பசிக்கவே இல்லை. அப்புறம் வந்து இங்கே பசங்க பலூன் வச்சு விளையாண்டுட்டு இருக்காங்க. ஸோ அது வேணும்னு சொல்லிட்டு ஒரே அடம். நான் போய் பார்த்தேன், எல்லா பலூனும் வந்து எடுத்துக்கிட்டாங்க. ஒன்று கூட பப்ளிக் ஸ்பாட்டில் வந்து இல்லை. அதுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து சாப்பிட்டுட்டு குலோப் ஜாமுன் வந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். குலோப் ஜாமுன் வந்து ஸ்வீட்டாக இருந்தால் நல்லா தான் இருக்கும் நமக்கு. ஸோ அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் நேரத்தில் வந்து கிளம்பணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக கிளம்பிட்டு இருக்காங்க. ஃபுட்டு வந்து நிறைய மிச்சமாயிடுச்சு. 2-3 ட்ரே இருந்ததுனால எங்களுக்கு வந்து பிரியாணி மட்டும் போதும் அப்படிங்கிறனால பிரியாணி மட்டும் கொஞ்சோண்டு எடுத்துக்கிட்டோம். ஸோ எல்லாம் வேணுங்கிறதெல்லாம் தான் எடுத்துகிட்டு போனாங்க. பட் எனக்கு அதுவே போதும். ஸோ அதனால் முடிச்சுட்டு இப்போ வந்து கிளம்பிட்டோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா எங்கள் சேனலை தொடர்ந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். Bye bye.